Pulithevar யாருன்னா ஒரு பாளையக்காரர். பாளையங்கன்றது விஸ்வநாத நாயக்கர் தான் வந்து பாண்டியர்களோட பகுதியை, பாண்டியர்கள் ஆண்ட பகுதியை வந்து 72 பாளையங்களா வந்து பிரிச்சிருப்பாங்க. அதுல வந்து இவர் ஆண்டது வந்து மேற்குல இருக்கிற நெற்கட்டும் சேவல் பாளையத்தை ஆண்டவர் தான் வந்து பூலித்தேவர். பூலித்தேவர் வந்து 1755ல வந்து கர்னல் ஹெரானும் மாபூஸ்கானும் வந்து இவர் வரி செலுத்தாதனால இவர் மேல வந்து போர் தொடுத்திருந்திருப்பாங்க. போர் தொடுக்கிறதுக்கான வந்து ஆங்கிலேயர்களுக்கு தேவையான பீரங்கி படையும் அதுக்கான வெடிமருந்தும் வந்து கிடைக்காம இருக்கும். கர்னல் ஹெரான் வந்து தயங்கி வந்து திரும்ப வந்து படையை வந்து திரும்ப மதுரைக்கே வந்து அழைத்து சென்றிருந்திருப்பாரு. அதுக்கடுத்து வந்து மாபூஸ்கான் வருவாரு களக்காடு போற தலைமை ஏத்துட்டு. மாபூஸ்கான் வந்து படையை வந்து களக்காட்டுல வந்து கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு முன்னாடியே வந்து திருவிதாங்கூரோட மன்னர் வந்து 2000 படை வீரர்களை வந்து பூலித்தேவருக்கு வந்து உதவியா வந்து ராணுவ உதவி கொடுத்திருப்பாரு. பூலித்தேவர் வந்து களக்காடு போர்ல வந்து மாபூஸ்கானை வந்து ஜெயிச்சிருவார். இந்த போர் தான் வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக இந்தியர்கள் வந்து வெற்றி பெற்ற முதல் போர் வந்து இதுதான். வெற்றி பெற்ற முதல் அரசரும் வந்து பூலித்தேவர் தான். 1761ல மே 16ஆம் தேதி வந்து 3 முக்கியமான கோட்டைகள் வந்து கைப்பற்றிருப்பாங்க. ஒண்ணு வந்து நெற்கட்டும் சேவல், வாசுதேவன் கோட்டை, பனையூர் கோட்டை. இந்த 3 கோட்டையை வந்து கைப்பற்றிருப்பாங்க. திரும்ப வந்து 1764ல வந்து திரும்ப வந்து நெற்கட்டும் சேவல் வந்து கைப்பற்றுவாரு. கேப்டன் கேம்பல் அவர் வந்து திரும்ப வந்து 1767ல வந்து நெற்கட்டு சேவலை வந்து திரும்ப வந்து கைப்பற்றிடுவாங்க. அதுக்கடுத்து வந்து பூலித்தேவர் வந்து எங்க போனாரு அப்படின்றதுக்கான வந்து குறிப்புகள் எதுவுமே இன்னி வரையும் கிடைக்கல.